இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூன்று அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி ஒன்றில் பயணக்கட்டுரை பகுதியில் எழுத்தாளர் ரகு ராமனின் கற்கோவில்கள் கொலைக்களங்கள் என்னும் கட்டுரை. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். அறுவடையான விளைநிலங்கள் கோரைப்பாய்களின் விரிப்பு போல கீழே படர்ந்திருந்தன. அவற்றின் பச்சை நிற கரைகளாக மா, தென்னை, முந்திரி மரங்கள் மீகாங் நதி கொண்டு சேர்க்கும் வண்டலால் அடர்பழுப்பு நிறம் கொண்ட டோன்லே சாப் ஏரியின் மேல் நீர்ப்பூச்சிகள் போல மீன் படகுகள். இருக்கையில் சற்று முன்னகர்ந்து கழுத்தை வளைத்து மூக்கை விமானத்தின் ஜன்னல் கண்ணாடியில் ஒட்டி கீழே விரியும் காட்சிகளை நான் பார்க்கும் கோலத்தை கண்ட என் பக்கத்து இருக்கை வெள்ளையர், முதல் தடவையா என்று கேட்டு புன்னகைத்தார். கம்போடியாவிற்கா? ஆமாம் என்றேன். முரண்கள் நிரம்பிய அழகான தேசம் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அட்டாமிக் ஹேபிட்ஸ் புத்தகத்திற்குள் தன் நீண்ட மூக்கை நுழைத்து கொண்டார். கேரள மாநிலத்து கோவில்கள் போல சிவப்பு ஓடுகள் வேயப்பட்ட சியாம் ரியப் விமான நிலையம் காலியாக கிடந்தது. இந்த பகுதிகளில் வெயில் காலங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை மிகவும் குறைவு. கண்ணாடி சுவர்கள் வழியே உள்ளே நுழைந்த வெயில் குளிரூட்டியையும் தாண்டி வேர்க்கச் செய்தது. விஐபி விசா என்று நாம் சொல்லிவிட்டால் போதும், ராஜ மரியாதைதான். முப்பத்தி ஏழு டாலர்களுக்கு அவர்களே விசா தாளை நிரப்பிய பச்சை நிற விசாவை ஒட்டி பாஸ்போர்ட்டை கையில் கொடுத்து விடுகின்றனர். எந்த வரிசையிலும் நிற்காமல் நேராக பெட்டிகளை எடுக்க சென்று விடலாம். இந்தியாவின் பல சிறு நகர விமான நிலையங்கள் போல ஊரை விட்டு வெகு தூரத்தில் தள்ளி இருக்கிறது சியாம் ரியப் விமான நிலையம். ஆனால் அளவிலும் கட்டமைப்பிலும் பெரியது. பிரதான சாலையில் இருந்து விமான நிலையத்தை இணைக்கும் தார் சாலைகளில் விமானங்கள் கூட வந்து இறங்கலாம். செதுக்கப்பட்ட புல் தரைகளில் வண்ணப் பூக்கள் சிறு நீரூற்றுகளில் நனைத்தபடி நம்மை வரவேற்கின்றன. ஆனால் இந்த விஸ்தாரமான கட்டுமானங்கள் எல்லாம் ஒரு மாயையோ என்பதைப் போல விமான நிலையத்தை சுற்றியுள்ள வறண்ட நிலங்களில் மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. ஆங்காங்கே மர நிழல்களில் மூங்கில் தொப்பி அணிந்த மேய்ப்பர்கள் கைகளில் கழிகளுடன் நின்று கொண்டு சாலையில் சீறிச் செல்லும் வாகனங்களை வேறொரு உலகத்தின் காட்சிகள் போல பார்த்து கொண்டிருந்தனர்.
பட்டின பிரவேசம். சியாம் ரியப் நகரத்தின் வீதிகள் நேர்த்தியாக இருக்கின்றன. புத்தம் புது மால்களில் கேஎஃப்சி தாத்தாவும் ஸ்டார்பக்ஸ் தேவதையும் அழைக்கிறார்கள். கம்போடியா முன்னொரு காலத்தில் பிரெஞ்சு குடியிருப்பு நாடாக இருந்ததற்கான அடையாளமாக நகரின் சில வீதிகளில் மஞ்சள் வண்ணம் அடிக்கப்பட்ட வீடுகளின் திறந்த மாடங்களிலிருந்து இளஞ்சிவப்பு போகன்வில்லா பூக்கள் காற்றில் ஆடியது. நாங்கள் சென்ற தினத்தில் சியாம் ரியப் சாலைகளில் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் வரிசையின் அடுத்த படைப்பிற்கான படப்பிடிப்பு ஏதேனும் நடைபெறுகிறதோ என்று சந்தேகம் எழும் வகையில் உடம்பை இறுக்கி பிடித்த தோல் ஆடைகள் அணிந்த இளைஞர்களும் யுவதிகளும் டுகாட்டி பைக்குகளிலும் தட்டையான ஃபெராரி கார்களிலும் உரிமையபடியே பவனி வந்து கொண்டிருந்தனர். பழைய விமான நிலைய சாலையில் நடக்கப் போகும் ஒரு போட்டிக்கு தயாராகி கொண்டிருந்தார்கள் இந்த வின் டீசலின் விசிறிகள். நகரத்தில் காட்சிகள் பல கிழக்காசிய நகரங்களை நினைவுபடுத்துகிறது. நடைபாதையில் வண்ண பிளாஸ்டிக் கூரைகள் அடியே பெரிய ஐஸ் பெட்டியில் ஜில்லென்று உறங்கும் பானங்கள், மூங்கில் பிளாச்சுகளில் சொருகப்பட்ட இறைச்சி துண்டுகள், தணலில் கருகும் வாடை, கார்களை பழுது பார்க்கும் இடங்கள், ஸ்கூட்டரை போல முக அமைப்பும் பைக்கை போல உடல் அமைப்பும் கொண்ட வினோத வாகனங்களை ஓட்டிச் செல்லும் அழகான பெண்கள், பைக்கை பாதியாக உடைத்து ஷேர் ஆட்டோ இருக்கைகளை ஒட்ட வைத்து பயணிகளை சுமந்து செல்லும் டுக் டுக் என்று விரிகிறது இந்த உலகம். சியாம் ரீயப் சிறிய நகரம். அருகில் இருக்கும் பிரபலமான அங்கோர்வாட் கோவில்களை பார்க்க வரும் சுற்றுலாவாசிகளுக்கென்றே கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஆனால் பெரும் பொருட்செலவில் கட்டப்பட்ட பல விடுதிகள் பூட்டப்பட்டிருந்தன. கோவிட் தொற்று சுற்றுலாவை நம்பியிருக்கும் பொருளாதாரங்களை சீரழித்ததின் சான்றுகள்தான் இந்த புதர்கள் மண்டி கேட்பாரற்று கிடக்கும் விடுதிகள். இந்த பேரிடரிலிருந்து தேறிவிட்டோம் என்பது போல பழைய மார்க்கெட் வீதிகளில் வியாபாரம் மும்முரமாக நடக்கிறது. பிரம்பு வலை தொப்பி, டி-ஷர்ட், வண்ணப்படங்கள், மசாஜ், உணவகங்கள் என்று சிறு வியாபாரிகள் மும்முரமாக இருக்கிறார்கள். Only five dollars for shirt என்று வியாபார கூவலுக்கு நாம் பதில் சொல்லவில்லை. என்றாலும் தடாலடியாக விலை குறைப்பு நடக்கிறது. ஓகே, மூணு டாலர்ஸ் என்று சொல்லிவிட்டு ஷர்ட்டை கையில் திணிக்கிறாள் ஒருத்தி. நகரத்தின் எல்லைகளை பத்து நிமிடங்களில் அடைந்து விடலாம். அதற்கு பின்னர் கிராமங்கள்தான். அறுக்கப்பட்ட நெற்பயிரின் அடிபாகங்கள் சவரம் செய்யப்படாத முதியவரின் தாடை முடிகள் போல் துருத்தி கொண்டிருக்கும் நிலங்களின் நடுவே அங்கொன்றும் இங்கொன்றுமாக மரத்தாலான வீடுகள். ஏறக்குறைய எல்லா வீடுகளும் நிலத்தை விட்டு மேலெழும்பி நான்கு கால்களில் நிற்கின்றன.
எல்லோர் வீட்டிற்கும் வெளியேயும் ஒரு மூலையில் துளசி மாடம் போல ஒன்று வீற்றிருக்கிறது. சற்றே உயரமான பீடத்தின் மேல் அலங்கரிக்கப்பட்ட ஒரு சிறு பொம்மை வீடு. தெவாதா என்று க்மேர் மொழியில் அழைக்கப்படும் குடும்ப மூதாதையர்களும் பிற தேவதைகளும் வந்து தங்கும் இடம் என்று நம்பப்படுகிறது. அவர்களை குளிர்விக்க நிதமும் ஊதுபத்தி ஏற்றி மலர்களும் இனிப்பு பதார்த்தங்களும் படைத்து வணங்குகிறார்கள் கம்போடியா வாசிகள். முற்பகலிலேயே சற்று மெத்தனமாகத்தான் நகர்ந்தன காட்சிகள். அடிக்கும் வெயிலில் இருந்து தப்பிக்க வீடுகளை தாங்கி நிற்கும் மரக்கால்களின் இடையே வலையை கட்டி மெதுவாக ஆடியபடியே பாதி தூக்கத்தில் கண்மூடி கிடந்தனர் சிலர். குழந்தைகளை வலையிலிட்டு அவற்றை அசைத்தபடியே காலருகே நிலத்தை கீறும் கோழிகளை விரட்டி கொண்டிருந்தனர் பெண்கள். காலம் உறைந்து வண்ணங்களெல்லாம் வெளிரி இருக்கும் இந்த நண்பகல் நேரத்து மயக்க காட்சிகளின் ஊடே காட்டில் வீழ்ந்து கிடக்கும் மரத்தின் மேல் முளைக்கும் வண்ண காளான்கள் போல கம்போடியா மக்கள் கட்சியின் அலுவலகங்கள் ஆங்காங்கே தென்படுகின்றன. கண்ணை கூச வைக்கும் செயற்கை வண்ணங்கள் ஏந்திய இந்த சிமெண்ட் கட்டிடங்கள் கம்போடியாவின் ஆளும் கட்சியின் வீச்சுக்கு ஒரு உதாரணம். கடந்த பல வருடங்களாக கம்போடியாவில் இவர்களின் ஆட்சிதான். எதிர்கட்சிகள் எதுவும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை இல்லை. சில வருடங்கள் முன்பு வரை எதிர்கட்சி போல கேண்டில் லைட் கட்சி என்று ஒன்று முணுக் முணுக் என்று எரிந்து கொண்டிருந்தது. அதுவும் கடந்த ஆண்டு அணைக்கப்பட்டது. ஆளும் கட்சியின் எல்லா பதாகைகளிலும் கோட்டு அணிந்து தொடுவானை உற்று நோக்கும் மூவர் பளிச்சிடுகின்றனர். ஏறக்குறைய நாற்பது வருடங்கள் கோலோச்சிய முன்னாள் பிரதம மந்திரி, அவருடைய முதல் மகனான இந்நாள் பிரதம மந்திரி மற்றும் அவருடைய தம்பியான உதவி பிரதம மந்திரி ஆகியவர்களின் படங்களே அவை. சாலையின் சில இடங்களில் இருபுறத்திலும் தள்ளுவண்டிகளில் சிறு மூங்கில் குழாய்களை வைத்து விற்கிறார்கள். சாலையில் பயணம் செய்யும் கம்போடியார்களின் மனதிற்கு பிடித்த சிறு தீனி இது. கிராலான் என்று அழைக்கப்படும் இது பசையுள்ள சாதத்தில் தேங்காய்பால் விட்டு வெல்லம் சேர்த்து அதனுடன் மொச்சை அல்லது காராமணி தூவி சிறு மூங்கில் குழாய்களில் அடைத்து சில மணி நேரங்கள் தணலில் வாட்டுகின்றனர். பின்னர் அதை வாழைப்பழத்தை உரிப்பது போல் மூங்கில் குழாயை உரித்து சாப்பிட வேண்டியதுதான். மிதமான இனிப்புடன் புகையோடிய பச்சை மூங்கிலின் மென்மையான வாசத்துடன் நன்றாகவே இருந்தது. கல்லிலே கலை வண்ணம். இந்த பூலோக காட்சிகள், கட்சிகள், சுவைகள் எல்லாம் சில காலம்தான். ஆனால் நான் சாஸ்வதமாக இருப்பவன் என்று சொல்வது போல் அங்கோர்வாட்டின் கோபுரங்கள் நீலவானை உரசி நிற்கின்றன.
இந்தியாவில் இருந்து வந்து சேர்ந்த கவுண்டின்யன் இந்த நாட்டின் இளவரசியை மணந்ததால் மகிழ்வுற்ற அவரின் மாமனார் இந்நிலங்களில் தேங்கியிருந்த கடல் நீரை வடியவிட்டு கம்போடியா என்று இன்று அறியப்படும் காம்போஜத்தை உருவாக்கினார் என்கின்றன தொல்கதைகள். இரண்டாயிரம் ஆண்டுகள் முன் ஏற்பட்ட இந்த தொடர்பு இன்று வரை தொடர்கிறது. இந்தியாவிலிருந்து வந்த மொழி, கலை, இலக்கியம், சடங்கு என்று பல மென்பொருட்களின் சுவடுகளை இன்று கூட இங்கு காணலாம். இந்த பண்டைய இறக்குமதியின் ஸ்தூல வடிவங்கள்தான் இப்பொழுதும் கூட தலைநிமிர்ந்து நிற்கும் கற்கோவில்கள். பொதுவாகவே அங்கோர் வம்சத்து அரசர்கள் பெருஞ்செயல் பிரியர்கள். ஆட்சிக்கு வந்த ஐந்தே நாட்களில் பெரும் ஏரி ஒன்றை மன்னன் இந்திரவர்மன் வெட்டத் தொடங்கினான் என்று ஒன்பதாம் நூற்றாண்டு கல்வெட்டு ஒன்று கூறுகிறது. நான்கு கிலோமீட்டர் நீளமும் ஒரு கிலோமீட்டர் அகலமும் கொண்ட இதெல்லாம் ஒரு ஏரியா என்று பின்னர் வந்த மன்னர்கள் இந்திரவர்மன் அமைத்த ஏரியை விட பன்மடங்கு பெரிய ஏரிகளையும் வாய்க்கால்களையும் வெட்டினர். இந்த கட்டமைப்புகளுக்கெல்லாம் சிகரமாக விளங்குவது அங்கோர் வாட். இரண்டாம் சூரியவர்மனால் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த பெரும் கோவிலை பல மேற்கத்திய விழிகள் கண்டு மலைத்திருந்தாலும் இதனை வெளி உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டியவர் ஹென்றி மோ. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த பகுதியில் பயணித்த அவர் அங்கோரின் கோபுரங்களையும் பிரகாரங்களையும் கண்டு மலைத்து இந்த பிரம்மாண்டத்திற்கு முன் கிரேக்க ரோம சாம்ராஜ்ய கட்டிடங்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லை என்று தனது பயணக்குறிப்பில் எழுதினார். அன்று அவர் கண்ட அங்கோர் வாட்டில் காடு தனது இருப்பிடத்தை மீட்டு ஆதிக்கம் செய்து கொண்டிருந்தது. அங்கோர் மோ கண்டபோது எப்படி இருந்திருக்கும் என்பதை அருகில் இருக்கும் டாப் ரோம் என்ற புத்த விகாரில் காணலாம். ராட்சத ஆலமரங்கள் கோபுரங்கள் மேல் ஏறி அவற்றின் நீண்ட தடித்த வேர்கள் அசுரனின் விரல்கள் போல சுவர்களை இறுக்குகிறது. வேர்களின் இடையே பிதுங்கி நிற்கும் கற்களை பார்த்து நமக்கு மூச்சு முட்டுகிறது. இந்த இடத்திற்கு இன்னொரு பெருமையும் உண்டு. ஒற்றை பின்னல் காற்றிலாட, துப்பாக்கிகள் தொடையோடு உரச, குட்டையான அரைக்கால் சட்டை அணிந்து உதட்டை சுழித்து நம்மை பார்க்கும் ஏஞ்சலினா ஜோலி நடித்த டோம் ரைடர் இங்கேதான் படம் பிடிக்கப்பட்டது என்பது மற்றொரு விசேஷம். ஏறக்குறைய நானூறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கும் அங்கோரின் கட்டமைப்பை தரையில் நின்றபடி உள்வாங்குவது இயலாத காரியம். சியாம் ரியப் நகரத்தில் உள்ள அங்கோர் தேசிய அருங்காட்சியகத்தில் அதன் சிறு வடிவ மாதிரி ஒன்றை பார்வைக்கு வைத்திருக்கிறார்கள். நுணுக்கமாக வரையப்பட்ட ஒரு மொசைக் டைல் நீரில் மிதப்பது போல கிடக்கிறது அங்கோர் வாட்.
கழுகு பார்வையில் அங்கோரின் தோற்றம் இந்திய கண்களுக்கு ஒரு பழகிய காட்சி போலவே தோன்றும். ஏனென்றால் சில ஆராய்ச்சியாளர்கள் அங்கோர் வாட் கடவுள்கள் வாழும் மேருமலையின் வடிவமே என்கிறார்கள். அதில் ஐந்து கோபுரங்கள், முகடுகள், வெளிச்சுவர்கள், மலைத்தொடர்கள், சுற்றி ஓடும் அகழி, மேருவின் பாதங்களை நனைக்கும் கடல் என்பது இவர்களின் வாதம். மற்றும் சிலர் அதெல்லாம் சரி, ஆனால் சிற்பங்களை பார், கருடனை பார், சந்தேகமில்லாமல் இது விஷ்ணுவின் கோவில்தான் என்கிறது ஒரு குழு. அதெல்லாம் இல்லை, கருவறை மேற்கு திசையை நோக்கி இருக்கிறது, இரண்டாம் சூரியவர்மனின் சமாதிதான் இது என்று ஒரு சாரார் போர்க்கொடி எழுப்புகின்றனர். அருங்காட்சியகத்தில் அங்கோரின் சிறு வடிவ மாதிரியை கண்ட சிவப்பு முடி சிறுவன் ஒருவன், Mom, is that a spaceship என்று அவன் அன்னையிடம் வினவினான். இந்த கூற்றுகளில் எல்லாவற்றிலும் உண்மை இருக்கக்கூடும், ஸ்பேஸ் ஷிப்பை தவிர்த்து. ஆனால் இந்த விவாதங்களை எல்லாம் தாண்டி அருங்காட்சியகத்தின் குளிரான அரையிருட்டில் என் மனதில் மேலோங்கி நின்றது எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனிதர்களின் அழகியலும் சிந்தனை வளமும் உழைப்பும் தான். பல நாட்கள் இருந்து நிதானமாக பார்க்க வேண்டிய அங்கோர் வாட்டை ஒரு நாளிற்குள் காண்பது என்பது ஒரு தலை கிறுகிறுக்கும் அனுபவம். மே மாதத்து உச்சி வெயில் மண்டையை பிளக்க காட்சிகள் துண்டு துண்டாக மனதில் பதிகின்றன. நீர்நிலைகள், அதில் நெளியும் கோபுரங்களின் பிம்பங்கள், கற்சுவர்கள், அகலமான பாலங்களின் கைச்சுவர்களில் படர்ந்து தலையை விரித்து கிடக்கும் நாகச்சிற்பங்கள், தாழ்வாரங்களின் குறுகிய திருப்பங்களில் ஒயிலாக இடுப்பை வளைத்து நம்மை உற்று நோக்கும் அப்சரசுகளின் சிற்பங்கள், சிறு சிறு பொத்தர்களோடு சொரசொரக்கும் எரிமலை கற்கள் மேல் அணிவகுக்கும் கருங்கற்கள், தூக்கி நிறுத்தும் இரும்பு சாளரங்கள் என்று ஒரு திரைப்படத்தின் ட்ரெய்லர் போல நம் கண்முன் விரிகிறது அங்கோர் வாட். ஆனால் இக்காட்சிகளின் அணிவகுப்பில் சில நம்மை ஈர்க்கின்றன. அவற்றை கடக்கும்போது என்னை நிதானமாக பார்த்துவிட்டு செல் என்று மௌனமாக கெஞ்சுகின்றன. ஒரு வெளித்தாழ்வாரத்தின் சுவற்றில் செதுக்கப்பட்டிருக்கும் பாற்கடலை கடையும் சிற்பம் அதில் ஒன்று. இருபுறமும் தேவர்களும் அசுரர்களும் வடவரையை மத்தாக்கி வாசுகியை பிடித்திழுத்து கடலை கடைகிறார்கள். இருபுறத்திலும் அணிவகுத்து நிற்கும் தேவாசுரர்களின் வரிசைகளில் ஆங்காங்கே தலைவர்கள் போல பெருவுருவம் கொண்டவர்களின் தோள்களிலும் தரையில் அழுந்த பதிந்த கால்களிலும் வடம் இழுக்கும் எத்தனம் புடைத்து நிற்கிறது. கடலுக்கடியில் மலையை தாங்கி நிற்கும் கூர்மம் இவர்கள் எல்லாம் என்னதான் செய்கிறார்கள் என்ற பாவனையோடு கழுத்தை தூக்கி கண்களில் ஆர்வத்தோடு பார்க்கிறது. அந்தரத்தில் மிதந்தபடி விஷ்ணு கூர்மத்தின் முதுகில் இருந்து மலை சரியாதவாறு சமன் செய்கிறார். The story is from Bhagavata Purana, wherefore ஸ்கின் தேவாஸ் சிறு வயது முதல் நம் மனதில் பதிந்த கதைதான். ஆனாலும் கடல் கடந்து சென்ற தூர தேசத்தில் இந்த கதையை கம்போடிய தேசத்து வழிகாட்டி ஒருவரின் வாயிலிருந்து கேட்டது சற்று சுவாரஸ்யமாகத்தான் இருந்தது. ஐந்து கோபுரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் அங்கோர் வாட்டின் மையம் கற்கள் அடுக்கி அமைக்கப்பட்டிருக்கும் ஓர் சிறு குன்று. சபரிமலையின் சந்நிதிக்கு செல்லும் படிகள் போல செங்குத்தாக அமைக்கப்பட்ட கல் படிகளின் மேல் ஏறுவதற்கு வசதியாக கைப்பிடிகளுடன் இரும்பு படிகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் பலர் பதட்டம் தோய்ந்த முகத்துடன் குனிந்த கைகளை கொண்டு படிகளை இறுக்க பிடித்தபடி நான்கு அங்கங்களின் உதவியுடன் ஏறி கொண்டிருந்தனர். இறங்கும் படிகளில் ஒரு சீன பெண் படிப்படியாக உட்கார்ந்து கொண்டு இறங்கிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு முன்னமே கடகடவென்று கீழே இறங்கி அவளுக்காக காத்து கொண்டிருந்தவன் சிரித்து கொண்டிருந்தான். சீனத்து பெண்ணின் கன்னம் சிவந்து கண்கள் கோபத்துடன் அவனை பொசுக்கின. கீழே நின்று கொண்டிருந்தவன் அந்த சீன பெண்ணின் கணவனாகத்தான் இருக்க வேண்டும் என்று என் மனைவி அறுதியிட்டு கூறினாள். குன்றின் மேல் உள்ள சதுரமான இடத்தை நான்காக பிரிக்கிறது குறுக்குவெட்டாகச் செல்லும் உயரமான கற்பாதைகள். அவை உள்ளடக்கிய பள்ளமான பகுதிகள் ஒரு காலத்தில் நீரால் நிரப்பப்பட்டிருந்தன. இரண்டாம் சூரியவர்மன் காலத்தில் இவை தாமரை பூத்த தடாகங்களாக இருந்திருக்கலாம். யார் கண்டது? சதுரத்தின் மையத்தில் ஒரு காலத்தில் நான்கு திசையும் திறந்திருந்த விஷ்ணுவின் சந்நிதி இருந்தது. இப்பொழுது குன்றின் கீழே ஒரு தனி சந்நிதியில் அஷ்டபுஜங்களோடு ஏறக்குறைய பதினாறு அடி உயரத்தில் டார் ரீச் என்று உள்ளூர் வாசிகளால் அழைக்கப்படும் விஷ்ணுவின் சிலை போல இந்த சந்நிதியில் அன்று பெருமாள் நின்றிருந்திருக்க கூடும். இன்று கருவறை மூடப்பட்டு நான்கு திசைகளையும் பார்த்து கொண்டு நின்றிருக்கும் புத்தரின் பேருருவச் சிலைகள் உள்ளன. அவற்றின் அருகில் ஊதுபத்தி ஏற்றி நீரும் மலர்களும் பழங்களும் படைத்து மண்டியிட்டு பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தனர் உள்ளூர் வாசிகள். கம்போடியாவில் தொண்ணூறு சதவிகிதத்துக்கு மேல் புத்த மதத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களை பொறுத்தவரை இது வழிபாட்டிற்கான இடம். மேலிருக்கும் சாளரங்கள் வழியாக பார்ப்பதால் நம்மை சுற்றி அங்கோர் வாட் பரவி விரிந்து கிடப்பதை காண இயலும். சீராக வெட்டப்பட்ட புல் தரைகளும் வெயிலின் பளபளக்கும் அகழியின் நீரும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிமிர்ந்து நிற்கும் பனைகளும் கருந்தோல் சற்றே வெளிரி தேமல்கள் பூத்தி இருக்கும் பெரும் யானை கூட்டங்கள் போலே விரவி கிடக்கும் கற்சுவர்களும் மண்டபங்களும் என்று பல்லாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் தஞ்சை பெரிய கோவிலை ஞாபகப்படுத்துகின்றன. ஆனால் இது வேறு இடம் என்று கூறுவது போல புல் விரிப்பில் தனியாக இருக்கும் ஒரு மரத்தின் அடியில் சீன குடையை தலைக்கு மேல் பிடித்து கொண்டு வேட்டி போல உடுக்கப்படும் சம்போட் அணிந்த இளம் பெண்ணும் தொப்பி வைத்த கம்போடிய இளைஞரும் ப்ரீ வெட்டிங் புகைப்படங்களுக்காக போஸ்ட் கொடுத்து கொண்டிருந்தனர். அதில் திருப்தி இல்லாத புகைப்படக்காரர் அவர்களை க்மேர் மொழியில் அதட்டுவது சன்னமாக கேட்டது. இளம் ஜோடிகளை தாண்டி தூரத்தில் காட்டு மரங்கள் பெரும் பச்சை அலை போல அங்கோரின் சுவர்களை உரசி நிற்கின்றன. அவை மீண்டும் அங்கோர் வாட்டை தங்களின் வேர்களால் இருக்க காத்திருப்பவை போலவே தோன்றுகிறது. அங்கோரின் விளிம்புகளில் கல்லும் இலையும் ஆதிக்கத்திற்காக எப்பொழுதும் மோதிக்கொண்டிருக்கின்றன. இருண்ட மனம். மனித மனம் ஆக்கத்தின் உச்சத்தை தொட்ட இடம் அங்கோர் வாட் என்றால் அது கீழிறங்கி தீவினை எனும் அதல பாதாளம் சேர்ந்த இடம் அங்கிருந்து நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பாட்டம் பேங்க் பகுதியில் ஒரு சிறு மலையில் உள்ள குகைதான் அது. அதன் உள்ளளவு சிறியதுதான். ஆனால் அதன் கூரை நம் தலைக்கு ஏறக்குறைய நூறு அடி மேலே குடை போல விரிந்திருக்கிறது. குகையின் விதானத்தின் நடுவில் ஒரு பெரும் துவாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை ஆண் பெண் குழந்தைகள் என்று பல நூறு பேர்கள் பின்மண்டையில் அடிக்கப்பட்டு உயிரற்ற சடலங்களாக இந்த துவாரம் வழியே குகையின் தரையில் வீசப்பட்டனர். பிணங்களின் சேமிப்பு கிடங்காக இருந்தது இந்த குகை. கம்போடியாவின் ரத்தம் தோய்ந்த இந்த சகாப்தத்தை தொடங்கி வைத்தது முகத்தில் எப்பொழுதும் மென் புன்னகை தாங்கி இருந்த ஒரு பள்ளி ஆசிரியர். சலோத் சார் என்று அவர் இயற்பெயரை யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள். ஆனால் போல் பாட் என்ற பெயர் பலரின் நினைவுகளில் பழுக்க காய்ச்சிய ஊசியை நுழைத்தது போல விதிர்க்க வைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு துப்பாக்கி முனையில் பதவிக்கு வந்த க்மேர் ரூஜ் கட்சியின் தலைவரான போல் பாட்டின் அதிதீவிர கொள்கைகள் சக கம்யூனிஸ்டுகளிடமே அச்சத்தை தோற்றுவித்தன. நாடெங்கும் தனிமனித உடைமைகள் மற்றும் உரிமைகள் ரத்து செய்யப்பட்டன. பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வந்த மக்களின் வழிபாடுகள் நிறுத்தப்பட்டன. நாட்டின் பண பரிவர்த்தனையை நிர்வகிக்கும் மத்திய வங்கி குண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. நகரங்களில் உள்ளவர்கள் வலுக்கட்டாயமாக கிராமங்களுக்கு இடம் மாற்றப்பட்டனர். பெரும் கூட்டுறவு பண்ணைகளில் காலையிலிருந்து மாலை வரை பல்லாயிரக்கணக்கானோர் கடும் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டனர். மாற்ற ஒரு ஆடை, அதுவும் கருப்பு நிறத்தில், சாப்பிடுவதற்கு ஒரு பாத்திரம் ஆகியவை மட்டுமே இந்த பண்ணைகளில் தனி மனித உடைமைகளாக அனுமதிக்கப்பட்டது. பெண்கள் பலவந்தமாக க்மேர் ரூஜ் போர் வீரர்களுக்கு மணம் முடிக்கப்பட்டனர். பள்ளி ஆசிரியராக இருந்த போல் பாட் அனைத்து பள்ளிகளையும் மூடச் செய்தான். இவற்றையெல்லாம் விட க்மேர் ரூஜை எதிர்த்தவர்கள், எதிர்க்க நினைத்தவர்கள், எதிர்க்கக்கூடியவர்கள் என்று சகலமானவரும் கொல்லப்பட்டனர். ஏறக்குறைய அன்றைய கம்போடியாவின் ஜனத்தொகையில் நான்கில் ஒருவர் இறந்ததாக சில கணக்குகள் கூறுகின்றன. இன்றும் கூட இந்த கொலைக்களங்களின் வடுக்கள் மக்களின் மனதிலும் நிலப்பரப்பிலும் பதிந்து கிடக்கிறது. பாட்டம் பேங்க் பகுதியில் உள்ள இந்த குகை அதற்கு ஒரு சாட்சி. உள்ளே கண்ணாடிகளால் அமைக்கப்பட்ட ஒரு சிறு அறையில் அங்கே இறந்தவர்களின் மண்டையோடுகள் சேகரிக்கப்பட்டு பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அருகே புத்த துறவிகள் சிலர் அமர்ந்து தியானத்தில் இருந்தனர். எலும்புகளுக்கு முன் ஏற்றி வைக்கப்பட்ட ஊதுபத்திகளின் அடர் புகை கூரையில் உள்ள துளை நோக்கி எழும்பி காற்றில் மென்மையாக கலைந்தது. அவ்விடத்தில் உறையும் ஆழ்ந்த மௌனத்தை தாண்டி ஏதோ ஒன்று நம்மை அழுத்துகிறது. காலவெளியால் நம்மிடமிருந்து அந்நியப்பட்டிருந்தாலும் இங்கே இறந்து போன பேரறியா மனிதர்களுக்காக நம் மனம் துடிக்கிறது. இந்த இருண்ட குகையில் வெற்றிடத்தை வெறித்து பார்க்கும் மண்டையோடுகள் முன் அங்கோர் வாட்டில் உதிக்காத பிரார்த்தனை உள்ளத்தில் மலர்ந்து நாம் அறியாமலேயே அதை நம் உதடுகள் முணுமுணுக்கின்றன. மலையிலிருந்து இறங்கும் பொழுது சூரியன் மறையத் தொடங்கி இருந்தது. கீழே சாலையெங்கும் பிளாஸ்டிக் நாற்காலிகளில் கோக், பியர், இளநீர் என்று பல பானங்களை கைகளில் ஏந்தி பலர் உட்கார்ந்திருந்தனர். அவர்களின் பார்வை மலையின் சரிவில் இருந்த ஒரு இருண்ட வாயிலை நோக்கி இருந்தது. என்ன நடக்கப் போகிறது என்று நான் வினவ, சற்று பொறுங்கள் என்றார் அங்கே உட்கார்ந்திருந்தவர். சில நிமிடங்களுக்குள் கருமையான சிற்றாற்று வெள்ளம் பீறிட்டு கொண்டு வருவது போல அந்த பிளவிலிருந்து வௌவால்கள் வெளியேறத் தொடங்கின. சுமார் இருபது நிமிடங்களுக்கு மலையின் உள்ளே இருக்கும் ஒரு குழாயை திறந்து விட்டது போல கோடிக்கணக்கான வௌவால்கள் வெளியேறி கொண்டிருந்தன. சூரியன் மறைந்த பின்பும் செவ்வானில் அவை கருப்பு நட்சத்திரங்கள் போல சிதறி கிடந்தன. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் ரகுராமன் ஒரு சிறு முன்னுரை. சென்னையில் வசிக்கும் எழுத்தாளர் ரகுராமன் ஒரு பேராசிரியராக பணியாற்றுகிறார். பயணம், அறிவியல் மற்றும் வரலாறு சார்ந்த கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். நேரம் கிடைக்கும்போது சிறுகதைகளும் எழுதி வருகிறார்.